ஐயா ராசா அருள்மொழி அவர்களுக்கு நேற்று பிறந்த நாள். தமிழர் தலைவர் அவர்கள் நேற்றே அவருக்கு வாழ்த்தினை தெரிவித்திருக்கிறார்.
திராவிட இயக்கத்தின் பிதாமகன் தந்தை பெரியார் அவர்கள் உலவிய இந்த திடல். தந்தை பெரியாரை தலைவனாய் ஏற்றுக்கொண்டு குடியரசு இதழ் முதல் அனைத்து இயக்கம் ஈடுபாடு இயக்கத்திலும் ஈடுபாடு இருந்த அறிவுலக மேதை அண்ணாவின் கால் பதித்த இடம். அந்த அண்ணாவின் தம்பியாய் என்று வங்கக்கடலோரம் துயில் துயில் கொண்டிருக்கக்கூடிய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் பல முறை வந்து இங்கு கொள்கை முழக்கம் செய்த இடம் இந்த திடல். வரலாற்று சிறப்புமிக்க திடல். இந்த திடலில் வெளியிலிருந்து பார்த்திருக்கிறோம், உள்ளே அமர்ந்து கொள்கை முழக்கங்களை கேட்டிருக்கிறோம். இன்றைக்கு தமிழர் தலைவர் திராவிட இயக்கத்தின் கடைசி கையிருப்பு திராவிட இயக்க கருவூலம் ஆசிரியர் ஐயா அவர்களோடு சமநிலையில் அமர்ந்து இந்த மேடையில் சிறப்பு செய்திருக்கிறார்கள் என்றால் திராவிடம் என்ன செய்தது என்று சொல்கிறார்களே, இதைத்தான் திராவிடம் செய்திருக்கிறது. எல்லோரும் சமநிலை என்று தந்தை பெரியார் அவர்கள் சொன்னதைத்தான் தன் வாழ்நாள் முழுவதும் வயது முதிர்விற்கு முதிர்வை கூட பொருட்படுத்தாமல் ஐயா ஆசிரியர் அவர்கள் ஓடி ஓடி சென்று கொள்கை முழக்கம் செய்து கொண்டிருக்கிறாரே, அதனால்தான் என் போன்றவர்கள் இந்த இயக்கத்தின்பால் ஈர்க்கப்பட்டு இன்றைக்கு திராவிட முன்னேற்றக் கழகத்தில் கிட்டத்தட்ட முப்பத்தேழு ஆண்டுகள் நாங்கள் பணியாற்றினால் கூட எங்கள் ஆரம்பகால பணி திராவிட கழகத்திலிருந்து தான் தொடங்கியது என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். என்னுடைய தந்தையார் பூலித்தேவன் வரலாற்று ஆய்வாளர் ராஜையா அவர்களின் மூத்த மகனான அண்ணன் நரேந்திரகுமார் எங்கள் தந்தையாரின் இலக்கிய வாரிசாக, வரலாற்று பதிவுகளை பதிவு செய்கிற வாரிசாக இன்றைக்கு அமர்ந்திருக்கிறார். என்னை சிறப்புரை என்று அழைத்திருக்கிறீர்கள். இல்லை இல்லை, இந்த குடும்பத்தின் சார்பில் ஆசிரியர் அவர்களுக்கும் இந்த புதுமை இலக்கிய அமைப்பிற்கும் நான் நன்றி சொல்கிற நிகழ்வாகவே இதை நான் எடுத்துக்கொள்கிறேன். ஏனென்று சொன்னால், என்னுடைய அண்ணன் நரேந்திரகுமார் நான் கால் சட்டை போட்ட காலத்திலேயே எனக்கு கருப்பு சட்டை வாங்கி கொடுத்தவர்.
அனைத்து திராவிட இயக்க கூட்டங்களுக்கும் கைபிடித்து அழைத்து சென்றவர். அதன் அடிப்படையில் தான் இன்றைக்கு நான் கருப்பு சிவப்பு கொடியை தூக்கி பிடிக்கிறேன் என்றால், எப்படி அவரை அவர் கலைஞரால் நான் எழுத்தாளரானேன் என்று சொன்னாரோ, அவரால் தான் நான் கருப்பு சட்டைக்காரனானேன் என்று சொல்வதில் துளி கூட எனக்கு அச்சமில்லை, பெருமைப்படுகிறேன். ஆசிரியர் அவர்களை பொறுத்தமட்டில் எந்த பக்கம் நிகழ்ச்சிக்கு வந்தாலும் ராஜபாளையத்தை தாண்டிவிட்டால் ஐயா அருண்மொழி எப்படி இருக்கிறார் என்று கேட்கிறார். இது எந்த உறவு? கொள்கை வழி உறவு என்கிற அந்த ஒரே அடிப்படையில் எப்பொழுதும் இந்த இயக்கத்தை சார்ந்தவர்கள், தந்தை பெரியாரின் கொள்கையை தூக்கி பிடிக்கிறவர்கள், கருப்பு சிவப்பு கொடியை தூக்கி பிடிக்கிறவர்கள் யாரெல்லாம் எங்கெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களையெல்லாம் தனது மனதில் ஒரு தொலைபேசி பதிவை எப்படி ப-, எண்களை பதிவு செய்திருக்கிறாரோ அதை போல ஒவ்வொருவரையும் பெயர் சொல்லி அழைக்கக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு ஆசிரியர் அவர்கள் திகழ்கிறார்கள் என்றால், ஆசிரியர் அவர்களே, உங்களுக்கு நாங்கள் தலை வணங்குகிறோம். ஒரே ஒரு வேண்டுகோள், விண்ணப்பம், சற்று உடல்நலத்தை பார்த்து கொள்ளுங்கள். ஏனென்றால் நீங்கள்தான் எங்கள் கையிருப்பு. உங்களை பார்த்து பழகியவர்கள் நாங்கள், உங்களை பார்த்து படித்தவர்கள் நாங்கள். உங்கள் மாணாக்கர்கள் எல்லோரும் இங்கே இருக்கிறார்கள். நீங்கள் வில்லாக இருங்கள், நாங்கள் எல்லோரும் அம்புகளாக இருக்கிறோம். எதிரிகளை பந்தாடுவதற்கு மட்டுமல்ல, இந்த இயக்க கொள்கைகளை தூக்கி பிடிப்பதற்கும் நாங்கள் என்றைக்கும் உங்களோடு துணை நிற்போம் என்று சொல்லி இந்த மிகப்பெரிய வாய்ப்பை எனக்கு வழங்கியதற்காக ஆசிரியர் அவர்களுக்கும் இந்த அமைப்பை சார்ந்தவர்களுக்கும் நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். அதே நேரம் திருச்சியில் அமைய இருக்கக்கூடிய பெரியார் உலகம் அமைப்பிற்கு தந்தை பெரியார் சிலை அமைப்பதற்காக முதல் கட்டமாக ஆசிரியர் எதை சொன்னாலும் நான் என்றைக்கும் செய்து கொடுப்பவன் என்கிற முறை ஆசிரியர் அவர்களுக்கும் தெரியும். அந்த சூழலில் இன்றைக்கு எங்கள் குடும்பத்தின் சார்பில் முதல் கட்ட நிதியாக ரூபாய் ஐந்தாயிரம் ரூபாயை பெரியார் உலகம் உலகிற்கு வழங்குகிறேன். நன்றி, வணக்கம்.